Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பக்கவாதத்தில் முறைப்படி நடப்பது எப்படி பார்ட் 2. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் எப்படி நடக்கணும் அப்படின்னு முறைப்படி சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் மிஸ்டர் ராஜேஷ் அப்படிங்கிறவர் வந்து எப்படி உட்காந்துருந்தாரு, எப்படி நடந்தாரு அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இப்போ இந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஒரு எம்சிஏ ஸ்ட்ரோக்கு வந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் நடக்க முடியாது, நடக்கிறதுக்கு 6 months to 8 months ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு தவறான கருத்து இருக்கு. பட் அந்த எம்சிஏ ஸ்ட்ரோக்குக்கும் ஒரு ப்ராப்பரான ப்ரோட்டோகால் இருந்துச்சுன்னா ஈஸியாக நடக்க வைக்க முடியும்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன். எஸ்பெஷலி இவங்களோட வீடியோஸுமே வந்து ஒரு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவேர்னஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். இந்த மாதிரி வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு காரணம் வந்து கிராமத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் எல்லாத்துக்குமே இந்த பிசியோதெரப்பிங்கிற ஒரு சிகிச்சை போய் சென்றடையணும், குடும்ப பொருளாதாரம் உயரணும், அவங்களே தன்னோட வேலையெல்லாம் செஞ்சுக்கணும். பிசியோதெரப்பி கண்டினியூ பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் இந்த ஸ்டெப்ஸையாவது பார்த்து பண்ணால் கண்டிப்பாக நடக்க முடியும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். ஸோ அம்மா வந்து படுத்த படுக்கை இருந்தாங்க வந்த புதுசில். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 34 டேஸ் ஆச்சு. 34 டேஸில் வந்து எப்படி அசையாத கால் அசை வைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ லாஸ்ட் வீடியோ ஒன்று பண்ணேன். அப்படி அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணணும், அந்த கால் அசைஞ்சதுக்கு அப்புறம் எப்படி உட்காரணும், எப்படி எழுந்திருக்கணும், எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பர்டிகுலராக எப்படி வாக்கிங்கை ப்ராப்பராக கொண்டு வரணும். நிறைய பேர் வந்து 2 வருஷம் 3 வருஷம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் ப்ராப்பராக இல்லை, சைடில் தாங்கி நடக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு ஸ்ட்ரோக் வந்தோடனே ஆரம்பத்திலேயே கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். இப்போ இந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா அதே ஸ்டேஜில் தான் இருந்திருக்காங்க. இப்போ இவங்க நம்ம சென்டரில் வந்து நம்ம வச்சிருக்க ப்ரோட்டோகாலில் எப்படி வராங்கிறத ஒரு எவிடன்ஸாக கொடுத்தோம்னா ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரோக் இருக்கவங்க எல்லாருமே இதை மாதிரி பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ரெண்டாவது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ரெக்கவரியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம் வந்து எல்லா ஸ்ட்ரோக்கையுமே வந்து நம்மளே பண்ணிட முடியாது. ஒரு சில ஸ்ட்ரோக்கில் ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன் இருக்கும், அதுக்கெல்லாம் பிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷன் வேணும். இந்த வீடியோவோட மிக முக்கிய நோக்கமே வந்து என்னன்னா, யாரால பிசியோதெரபி சிகிச்சை கண்டினியூ பண்ண முடியாதோ அவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்றோம். பிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷன்ல பண்ணும்போது நம்மளால சீக்கிரமா ரெக்கவரி ஆக முடியும். ஸோ அம்மாவோட இதை பார்க்கலாம். அம்மா எழுந்திருக்கலாம், ஒரே நிமிஷம். நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம், எப்போ எழுந்திருச்சாலும் ஒரு சேர்ல உட்கார்ந்தாலும் ரெண்டு காலுக்கு இடையில ஒரு ஜான் கேப் இருக்கணும். நம்மளோட கண்ணு ரெண்டு வந்து கால் கட்டவரில் பார்க்குற அளவுக்கு முன்னாடி வரணும். அம்மா எழுந்திருக்கலாமா? எழுந்திரிங்க. Okay, very good. பாருங்க, இப்போ அதே மாதிரி தான் இவங்க எழுந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு 35 36வது நாளில் இவங்க இருக்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு கொடுத்துறோம். ஜென்ரலாக கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கு கொடுக்குறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த சைடு வந்து நல்லா இருக்கோ அந்த சைடு கொடுத்துட்டோம். வீக்னஸ் சைடு வந்து அப்போ தான் வெயிட் பியரிங் பண்ணுவாங்க. அம்மா அந்த ஸ்டிக்கை பிடிச்சுக்கோங்க. ஸ்டிக்கை எடுத்து முன்னாடி வைங்க. ஓகே, அடுத்து காலை தூக்கி வைங்க. Very good.
Very good. So அம்மா நில்லுங்க ஒரு நிமிஷம். இப்போ இவங்களை நான் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 5 டேஸ் தான் ஆகுது. 5 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்களால வாக்கிங் பண்ணுறப்ப ரொம்ப தாறுமாற தப்பாக நடந்தாங்க. ஸோ அதை பதிவு பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து ஒரு 5-6 நாளுக்கு அப்புறம் இப்போ நம்ம ட்ரை பண்ணும்போது கரெக்டாக எடுத்து வைக்கிறாங்க. ஆரம்பத்தில் இனிஷியேட் பண்ணுற ஃபர்ஸ்ட் 1 or 2 டேஸ்க்கு எடுத்து வைக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு பக்கம் சாய்வாங்க, ப்ராப்பராக போகாது. அதை நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணும்போது தான் அந்த பர்ஃபெக்ஷன் வர ஆரம்பிக்கும். அம்மா ஸ்டிக் வச்சுட்டீங்க, உங்களோட லெஃப்ட் லெக் எடுத்து வைங்க. பாருங்க, இப்போ எடுத்து வச்சதுக்கப்புறம் அடுத்து ரைட்டு ஸ்டிக்கு, லெஃப்ட்டு ரைட். அம்மா எடுத்து வைங்க. அம்மா நீங்களே சொல்லிட்டு எடுத்து வைங்க.
Stick left right right stick left right
ah very good. ah பாத்தீங்க, அம்மா நில்லுங்க. ஸோ இந்த மாதிரி தான் நடக்கக்கூடாது. ஸோ இப்போ நம்ம நடக்கும்போது ரெண்டு காலுக்கு இடையில ஒரு ஜான் கேப் வரணும். ஸோ அப்போதான் வந்து என்னன்னா வாக்கிங் வந்து நல்லா ப்ராப்பராக இம்ப்ரூவ் ஆகும். அம்மா நில்லுங்க ஒரு நிமிஷம், நேரா பாருங்க.
right. Ah.
அதே மாதிரி இந்த ஸ்டிக்கு வந்து செலெக்ஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து ஸ்ட்ரோக் எல்லாத்துக்குமே வந்து ஒரு குவாட்ரிபோல் ஸ்டிக்கை செலக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு யங்ஸ்டராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு எல்போ ஸ்டிக் செலக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸ்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஃபர்ஸ்ட் இதில் கவனிக்க வேண்டியது 2 பாயிண்ட் இருக்கு. இந்த ரெண்டு ஷோல்டர் வந்து ஈக்குவலான லைன்ல இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த எல்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15ல இருந்து 20 டிகிரி தான் ஃபிளெக்ஷன்ல இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அது தப்பு, அதை கரெக்ஷன் பண்ணிக்கணும். அப்போ வந்து என்னன்னா நடக்கும்போது ஷோல்டர் நல்லா எலிவேட் பண்ண மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ஷோல்டர் பெயின் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாயிடும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை கரெக்ஷன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த ரெண்டு கால் நிற்கும் போது ரெண்டு காலுக்கு இடையில ஒரு ஜான் வந்து கேப் இருக்கணும். அப்பதான் வந்து பாடியை ரெண்டா கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து கரெக்டாக ப்ராப்பராக அதில் வந்து ஃபாலோ ஆகும். ஸோ அதனால வந்து நம்ம ரெண்டு காலுக்கு இடையில ஒரு ஜான் கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கு வைக்கிறதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கால் வந்து பார்த்தீங்கன்னா காலிலேருந்து 2 இன்ச்சு வெளியில இருக்கணும். அப்பதான் அந்த ஸ்டிக்கு வச்சு வெயிட் பியரிங் பண்ணும்போது ப்ராப்பராக வர ஆரம்பிக்கும். நிறைய பேர் ஸ்டிக்கு ஒரு பக்கமும் கால் ஒரு பக்கமும் வச்சு தாறுமாறு நடக்கும்போது தான் ஹிப்ல இருக்க மசில் வீக் ஆயிரும், நீக்கு உண்டான ப்ராப்பரான வெயிட் பியரிங் வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தப்பெல்லாம் அவாய்ட் பண்றதுக்காக தான் பாயிண்ட் நம்பர் 1, ஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 to 20 degree ஃபிளெக்ஷன்ல இருக்கணும். கை இந்த அளவுக்கு இருக்கணும், ஷோல்டர் லெவலில் இருக்கணும். ஸோ இதான் ஃபர்ஸ்ட். செகண்ட், காலிலேருந்து 2 இன்ச்சு வெளியில இருக்கணும் ஸ்டிக்கு. ஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கவங்களா இருந்தால் ஒரு குவாட்ரிபோல் ஸ்டிக்கு நல்லது. ஒரு யங் ஸ்ட்ரோக்காக இருந்தால் பார்த்தோம்னா நம்ம நார்மல் எல்போ ஸ்டிக் வந்து நல்லது. ஒரு சிலர் ட்ரைபேட் எல்லாம் யூஸ் பண்றாங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கு அடுத்த விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் வாக் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து சிட்டிங் பேலன்ஸ், அவங்களாம் எழுந்திரிச்சு உட்காந்தாதான் அவங்கள வாக்கிங் பண்ற முறை வந்து நல்லபடியா போகும். அவங்களா எழுந்திரிச்சு உட்காராம அதை பழகாம நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடாது. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் உட்காந்துட்டாங்க அப்படின்னா உட்காந்ததுக்கு அப்புறம் ப்ராப்பரா எழுந்திரிச்சு நிக்க வைக்கணும். ப்ராப்பரா எழுந்திரிச்சு நின்னா ஸ்டாண்டிங் பேலன்ஸ் வந்தா மட்டும்தான் வாக்கிங் நல்லபடியா போகும். ஸோ இந்த பிரைமரி அந்த 3 ஸ்டெப்ஸையும் ப்ராப்பரா பண்ணா மட்டும்தான் வாக்கிங் நல்லபடியா வரும், ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போகாது, டார்சிஃப்ளெக்ஷன் வந்து இனிஷியேட் பண்றது. ஸோ இந்த மாதிரி இந்த பிரைமரி ஸ்டெப்ஸ் எல்லாம் கவனிக்காம விடுறதுனால தான் 3 வருஷம் 5 வருஷம் 7 வருஷம்னு சொல்லி எனக்கு ரெக்கவரி இல்லைங்க, நான் பிசியோதெரப்பி போனேன், பிசியோதெரப்பி சென்டர்ல இருந்தேன்னு சொல்றாங்க. பட் கண்டிப்பா ஒரு சில கேசஸ்க்கு ஒரு சில சேலஞ்சஸ் இருக்கும். அந்த சேலஞ்சஸ் வந்து பிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷன்ல கரெக்டாக நல்லா ப்ராப்பராக பண்ணும்போது அதுல இருந்து ரெக்கவரி ஆக முடியும். ஸோ கண்டிப்பாக இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மாவோட வாக்கிங் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். அம்மா வாக்கிங் ஸ்டிக் எடுத்து வைங்க. அடுத்து லெஃப்ட்டு ரைட்டு. ஸோ இது ஆல்மோஸ்ட் கரெக்டாக வைக்கிறாங்க இவங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எர்லியர் ஸ்டேஜில் வந்து கீழே பார்த்து தான் நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம ஒரு கொஞ்சம் டேஸ் ஆனதுக்கப்புறம் பாருங்க, நான் இப்போ சொன்ன அடுத்த செகண்டே அவங்களோட பார்வை நேரம் மேலே வர ஆரம்பிக்குது. ஸோ இதை வந்து நம்ம முன்னாடியே சொல்லணும். வாக்கிங் பண்ணும்போது காலை கீழே பார்க்காதீங்க, கமெண்ட் கொடுங்க, கமெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் நேராக பார்த்து நடங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். நம்ம காலை கொஞ்சம் அகலமா வைங்க. Very good. இந்த பக்கம். எஸ். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாக்கிங்கை வந்து நம்மளால ரீச் பண்ணிட முடியும். நம்ம காலை கொஞ்சம் அகலமா வைங்க. Very good. So அம்மா இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்டரில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, பேஷண்ட் ஒருத்தவங்க வராங்க, கத்தீட்டரில் இருக்காங்க அப்படின்னா வாக்கிங் வந்துட்டாங்கன்னா அந்த கத்தீட்டர்ல இருந்து எடுத்துருவோம். ஸோ அம்மாவை அந்த ஸ்டேஜுக்கு நியர்பைல தான் இருக்காங்க. ஸோ வாக்கிங் வர்றதுக்கு முன்னாடி கத்தீட்டரில் வந்து இருந்தாங்க அப்படின்னா, வாக்கிங் வர்றதுக்கு முன்னாடி கத்தீட்டர் எடுத்துட்டோம்னா நிறைய பேர் நல்ல விஷயம்னு சொல்லுவாங்க. பட் என்னன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் போகிறது இந்த விஷயங்கள் இருக்கும்போது ஃபிசியோதெரபி செஷன்ஸ் வந்து நிறைய அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால வந்து ஃபிசியோதெரபி ஈஸியாக பண்ணுறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கத்தீட்டரில் வச்சிருக்கோம். இப்போ ஆல்மோஸ்ட் இவங்க வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி இவங்களை வந்து ஒரு 1 வீக் டு 10 டேஸில் ரிமூவ் பண்ணிவிடுவோம். நம்ம கால் கொஞ்சம் அகலமாக வைங்க. ஓகே, ரைட். நல்லா இன்னும் கொஞ்சம் எடுத்து வைங்க. Very good. Okay அம்மா அப்படியே திரும்புங்க, திரும்புங்க இந்த பக்கம். Very good. திரும்பணும், அப்படியே வாக்கிங்லேயே திரும்பணும். காலை எடுத்து வச்சு வாக்கிங்லேயே திரும்பணும். Very good. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் திரும்புங்க. Very good. இன்னும் கொஞ்சம் திரும்புங்க. ஸோ இதே மாதிரி வாக்கிங்லேயே கரெக்டாக அந்த ஸ்டிக்கு லெஃப்ட் ரைட்டுன்னு அவங்கள சொல்லி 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 ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அடுத்த ஸ்டெப் ஈஸியாக வர ஆரம்பிப்பாங்க. அடுத்து வைங்கம்மா. Very good. இந்த பக்கம் நேரம் நில்லுங்க. Very good. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். இந்த காலை தூக்கி முன்னாடி வைங்க. முன்னாடி. போதும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. அந்த காலை தூக்கி வைங்க. ரைட்டு தூக்கி வைங்க. Very good. Right தூக்கி முன்னாடி வைங்க. Very good. So இப்போ இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆமா அப்படி இல்லைங்க. ஸோ இப்போ நம்ம வந்து வாக்கிங் பண்ணுறோம், வாக்கிங் பண்ணியாச்சு. இந்த வாக்கிங்ல இருந்து அடுத்த ஸ்டெப் இனிஷியேட் பண்றது என்னன்னா, எர்லியர் பீரியட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ரிவர்ஸ் பேக்வேர்டு வாக்கிங் உட்கார வைக்கிறதுக்கு பேக்வேர்ட்லேயே நம்ம இப்போவே இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஒரு 4-5 டேஸ் ஆச்சு வாக்கிங் பண்றாங்கன்னா அப்பவே இனிஷியேட் பண்ணிடணும். அம்மா ஸ்டிக் எடுத்து பின்னாடி வைங்க. அம்மா அந்த உங்களோட லெஃப்ட் லெக்கை பின்னாடி எடுங்க. Very good. இன்னும் கொஞ்சம் ரைட் எடுத்து பின்னாடி வைங்க. Very good. Stick எடுத்து பின்னாடி வைங்க. உங்க லெஃப்ட்டை பின்னாடி எடுங்க. Very good. அதே மாதிரி ரைட் எடுத்து பின்னாடி வைங்க. ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் ரிவர்ஸ் டைமே இமீடியட்டாவே ட்ரைன் பண்ண நம்ம பிடிச்சி உட்காருங்க. வெரி குட். நல்லா உட்காருங்க. ஸோ இந்த மாதிரி வாக்கிங் பண்ணும்போதே ஃப்ரண்ட் பேக் பழகிட்டாங்க அப்படின்னா வாக்கிங் இனிஷியேட் பண்ணி வித்தவுட் ஸ்டிக் நம்ம போறதுக்கு முன்னாடி பேக்வர்ட் வாக்கிங்கை இனிஷியேட் பண்ணிட முடியும். ஸோ அதுக்கு அடுத்தபடி அம்மா இந்த மாதிரி உட்காந்துட்டாங்க அப்படின்னா அம்மா எழுந்துறீங்க நேரா. Very good. உட்காருங்க, மெல்ல உட்காருங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு காலுக்கு இடையில ஒரு ஜான் கேப் இருக்கு. ரெண்டாவது எழுந்திருக்கும் போது பாடியை முன்னாடி தள்ளி கரெக்டாக எழுந்திருக்கிறாங்க. அம்மா எழுந்திரிக்குமா, இன்னொரு முறை எழுந்திரிங்க. வெரி குட், சூப்பர், உட்காருங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் அந்த 1 மந்த், நம்ம உட்காந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த 1 மந்த் 30 டேஸ்லேருந்து ஒரு 45 டேஸில் இதை நம்ம நல்லா ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ நான் இப்போ சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லபடியாக வாக்கிங் ரீச் பண்ணிட முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து அசையாத கையை அசை வைக்கிறது எப்படிங்கிறத கண்டிப்பாக அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Thank you.